சோமசுந்தரம் யாருங்க? அதிமுக அமைச்சர் நினைச்சுக்காதீங்க. கரூர்ல சோமசுந்தரம்னு ஒரு நபர் என்ன பண்றாரு, வீட்டு கடன் வாங்குறான்னு வாங்குறாருங்க. அவர் வந்து ஒரு பனியன் கம்பெனி வச்சிருக்காரு. மாதம் 16,500 ரூபாய் கட்டணுன்ற மாதிரி ஒரு பிளான்ல வீட்டு கடன் வாங்குறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வீட்டு கடன் வாங்குறாரு. வீடு கட்டினது ஒரு 40 லட்சம் ரூபாய்க்குன்னா 20 லட்சம் ரூபாய் கடனா வாங்குறாரு. 20 லட்சம் ரூபாய் அவர் கை காசு வச்சிருந்திருக்காரு. 40 லட்சம் ரூபாய் இல்லாம பெரிய வீடு கட்ட முடியாது. சின்ன வீடா கட்டி சிறுக கட்டி பெருக வாழ்க்கைன்னு அந்த காலத்துல சொல்லியிருப்பாங்க. அந்த கொள்கைகள்லாம் இப்ப யாருங்க காத்துல பறக்க விட்டாங்க. கையில இருக்க காசுக்கு வீடு கட்டணும், லோன் வாங்கி வீடு கட்டக்கூடாதுன்றதுக்கு ரொம்ப தெளிவான ஒரு உதாரணம் இந்த நபர் சோமசுந்தரம். பாருங்க, ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் ரூபாய் கட்ட வேண்டியது வருது. 30 ஆண்டுகள் போட்டிருக்காருங்க. 60 லட்சம் ரூபாய் வாங்கின கடன் எவ்வளோங்க? 20 லட்சம். 20 லட்சத்தை வாங்கி 60 லட்சமா கட்டணும். சரி, ஓகே, ஏதோ பிரச்சனை, கடன் வாங்கிட்டாரு, வீட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டாரு, வீட்டையும் கட்டிட்டாரு, லோனையும் கட்டிக்கிட்டே இருக்காருங்க. இடையில என்ன ஆகுது, இந்த கம்பெனி வேற ஒரு நிறுவனத்துக்கு மாறுது. PHC எல்லாம் ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு மாறுது. அந்த நிறுவனத்துக்கு மாறின உடனே கடந்த ஜனவரி மாதமும் மே மாதமும் அவரால் அந்த கடனை முழுவதும் கட்ட முடியல. 19,000 சில்லறையா மாத்துறாங்க டேர்ம்ஸை. மாத்திட்டு பாக்குறாங்க, இவரால் கட்ட முடியல. 16,000 சில்லறை கட்டுற மைண்ட் செட்ல இருக்கவர் 19,000 சில்லறை கட்டணும் போது அவரோட கமிட்மெண்ட்ஸ்க்கு தடையா இருக்கு. அதனால அவரால் கட்ட முடியல. 2 மாதங்கள் தவணை விடுறாரு. 3வது மாதம் கட்டுவதற்கு லேட் ஆகுது. இந்த நவம்பர்ல கட்ட லேட் ஆகின உடனே நேராக கம்பெனிக்காரங்க வர்றாங்க. இந்த நிறுவனம், இந்த வீடு கடனில் உள்ளது, PSCL உடைய கடன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போர்டில் அப்படியே பெயிண்ட்ல எழுதுறான். புது வீட்டில் அப்படியே எழுதுறான். எழுதிட்டு ஸ்டிக்கர்லாம் ஒட்டிட்டு பேனர்லாம் எடுத்துட்டு வந்து ஓட்டுறான். இதெல்லாம் மன ரீதியாக பாதிக்க வைப்பதற்கான செயல். இந்த 10,000 ரூபாய் கடனுக்கு 10,000 ஃபோன் பண்ணுவான். நீங்க பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய மன உளைச்சலை தரக்கூடிய ஒரு விஷயம். சூசைட்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இது மாதிரி கடன் வாங்கி வீடு கட்டுவதுன்றது சரியான விஷயமா? வீட்டில் மனைவி சொல்றாங்க, ஏங்க வீடு கட்டி தாங்க ஆகணும் அப்படின்றாங்கன்ற டார்ச்சர்ல ஏதோ கையில ஏதோ ஒரு 5 லட்ச ரூபாய் 10 லட்ச ரூபாய் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணிடுறாரு, 20 லட்ச ரூபாயில இல்லை 30 லட்ச ரூபாயில வீடை கட்டிடுறாரு. வீடு கட்டினது மட்டும் இல்லாம காலம் முழுவதும் கடனை கட்டி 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 அவனுடைய மன உளைச்சலுக்கு ஆளாயிரும். ஒருவேளை அரசு ஊழியராக இருந்தாருனாலோ பிரச்சனை கிடையாது, மாதம் மாதம் கடன் கட்டிடலாம். மற்றவர்கள் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர்களோ இல்லை சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்களோ கடன் வாங்கிட்டு வீடு கட்டிட்டு தவியா தவிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மதுராந்தகத்துல ஒரு நண்பர் வீடு கட்டிட்டோன்ற அப்பாடா அப்படின்ற ஒரு சந்தோஷ பெருமூச்சு 10 நாள் தாங்க இருந்திருக்கும். அதன் பிறகு அவருடைய மன உளைச்சலுக்கு ஆளானதை நான் நேர்ல பாக்குறேன். எங்க ஒரு 2 லட்சம் கடன் வாங்கி கொடுங்க, வீட்டு கடன் கட்ட வேண்டியது. சரி, 2 லட்சம் கடன் வாங்கி கொடுக்குறோம். அந்த 2 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நாம வாங்கி கொடுக்கறது இல்லை, இவரே வாங்கிட்டாருன்னு வைங்களேன். ஒரு மாசம் ஒரு 1.5 பைசா வட்டின்னு வச்சுக்கோங்களேன், 3000 ரூபாய் கட்ட வேண்டியது இருக்கும் ஒரு பேச்சுக்கு.
அது இல்லாமல் அந்த லோனை கட்ட வேண்டியது இருக்கும். இந்த 3000 ரூபாய் எக்ஸ்ட்ரா பர்டன் தான். அவர் என்ன பண்ணுவார், இது மாதிரி கடன் கடனாக வாங்கி வாங்கி லாஸ்ட்டாக அந்த வீட்டை வித்துருவார். இல்லைன்னா வீடு ஜப்தியில் போயிடும். நன்றாக புரிந்து கொள்ளணும், வீட்டு கடன் வாங்கியவர்களில் 80% அந்த வீட்டை விற்று தான் இருக்காங்க. 20% பேர் தான் அந்த வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ சொல்லுங்க. இது இல்லாம இன்னொரு விஷயங்க, சோமசுந்தர விஷயத்துல PSCL அவங்க வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணியிருக்காங்க, கடனுடைய காலத்தவணையை மாற்றிருக்காங்க. 80 ஆண்டுகள் மாத்திருக்காங்க. அதனால அதை போயிட்டு நெட்ல பார்த்துட்டு வந்து அதிர்ச்சியாகி அந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டு, என்னங்க 80 ஆண்டுகள் மாற்றி வச்சிருக்கீங்க, 1,60,00,000 ரூபாய் கட்டணும், நான் வாங்கினது 20 லட்சம் ரூபாய், 80 வருஷத்துக்கு கட்டிட்டே இருக்குன்னா என்ன கதை? இதுக்கு அவர் வாடகை வீட்டிலே இருந்துட்டு இருக்கலாம்னு நினைச்சிருப்பாரு, இல்ல குடிசை வீட்டிலே இருந்துட்டு இருக்கலாம்னு நினைச்சிருப்பாரு. அப்புறமா கேட்டதுக்கு அப்புறமா அதை 40 ஆண்டுகளாக மாத்துறாங்க. எங்கடா போகுது, கடன் கொடுக்குறீங்க, கஷ்டமான சூழல்ல கடன் வாங்குறாங்க, வாங்கிய கடனை இருமடங்காக கட்டணும்னு சொன்னா என்ன ஆகும் அவன் கதை? இப்ப 40 ஆண்டுகள்னும் போது அதுவே 80 லட்ச ரூபாய் ஆகுது. வாங்கினது எவ்வளோ? 20 லட்ச ரூபாய். 20 லட்ச ரூபாய்க்கு நான் 80 லட்ச ரூபாய் கட்டணும்னா இதுக்கு அவர் கடன் வாங்கி வீடு கட்டாம வாடகை வீட்டுல இருந்திருக்கலாம், இல்ல குடிசை வீட்டுல இருந்திருக்கலாம், இல்ல கையில வச்சிருந்த 10 லட்சத்துக்கோ 20 லட்சத்துக்கோ வீட்டை கட்டியிருக்கலாம். இருப்பதை வைத்து வாழ்வதற்கு ஆசைப்பட வேண்டும். அதை விட பெருவா இது வசதியா வாழ்ற மாதிரி உலகத்திற்கு காட்டி கொண்டு உள்ளத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வரக்கூட சான்சஸ் இருக்கு. கடன்கள் வந்து அதிகமாச்சுன்னா நிச்சயமா மன உளைச்சல்ல ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவேன். செத்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டுல நீ இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, உன் குடும்பம் அதுக்கப்புறமா அந்த வீட்டை விட்டு வெளியே வரும். இதுதான் ரியாலிட்டி. இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்கு. நம்ம இது இல்லாம இன்சூரன்ஸ்ன்னு போடுறோம், நம்ம செத்துட்டா நம்ம குடும்பத்துக்கு வீடு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இன்சூரன்ஸ்ன்னு போடுறதுல ஒரு விஷயம் இருக்கு. நாமினியா ஒருத்தரை போடுறோம் இல்லையா, அவர் வருமானம் பெறக்கூடிய செயலில் அவர் வேற ஏதாவது தொழிலுக்கு போனாங்க, வேலை செய்தார்கள் என்று சொன்னால் அவங்க கட்டி தான் ஆகணும். இது மாதிரிலாம் நிறைய இன்சூரன்ஸ்ல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நிறைய இருக்கு. அதனால இந்த வீட்டு கடன் வாங்கும் பொழுது கொஞ்சம் உஷாரா இருங்க. ஏன்னா ஒரே ஒரு வாழ்க்கை, நிம்மதியாக வாழணும்னு நினைங்க, சந்தோஷமா வாழணும். அதற்கு கடன் தொகையை அதிகப்படுத்தணும் என்று சொன்னால் வாழ்வியலில் மிகப்பெரிய சந்தோஷத்தோடு வாழ முடியாது. துக்கத்தோடு காலங்களை கழிப்பதை விட இன்பத்தோடு காலங்களை கழிக்கலாம். வாடகை வீட்டில் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற கனவு, சிறுக சிறுக பணத்தை சேமித்து சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணத்திற்கு வாருங்கள். கடனை வாங்கி வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தோம் என்று சொன்னால் அதன் பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். அது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய சந்ததியினரையும் பாதிக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருண். மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.